ஏன் கூட்டிகிட்டு போகிறோன்னா அப்போ தான் இவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். அம்மா நம்மளுக்கு ஃபீஸ் கட்ட போகிறாங்க, புக்கு வாங்க போகிறாங்க, நம்ம அடுத்த வாரத்துலேருந்து ஸ்கூலுக்கு வரணுன்றது ரெடி ஆகிடுவாங்க. இந்த மாதிரி பேக் வேணும்,
மழையில நனையிற மாதிரி.
மழையில் நனையாத மாதிரி. ஆனால் அவர் வாயில் வர்றது மழையில் நனையிற மாதிரி, மழையில் நனையவே கூடாதான். அந்த மாதிரி பேக் வேணுமா? நான் எங்கே போய் தேடுவேன் பேக்கை? நம்ம வந்து பவுச் வந்து அவங்க நிறைய பார்ப்பாங்க. ஏன்னா வந்து அதில் பொம்மை இருக்கணும், டிசைன் இருக்கணுன்ட்டு. நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அதெல்லாம் இல்லாமல் ப்ளைனாக வாங்கணும். ஏன்னா அதில் வந்து கவனம் போச்சுன்னா படிப்பில் கவனம் கவனம் வந்து இருக்காது. அதனால் வந்து நம்ம கவனம் சிதறாமல் வாங்கணும். என்ன வாங்க, அதுக்கு தான் இந்த கண்ணாடி பவுச்சை காமிச்சா மதிக்கவே மாட்றாங்க. நாங்கள் படிக்கும்போது அதெல்லாம் அது கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். உங்களுக்குங்க
அது கிடையாது.
கிடையாது, எங்களுக்கு பவுச்செல்லாம் கிடையாது. அப்படியே பேக்குள்ள ரெண்டு பேனாவை தூக்கி போட்டு போனோமான்னு இருக்கும்.
அம்மா
ஹாய், என் கூட சுஜன் வச்சு எங்கே தானே பார்க்குறீங்க? தோ இருக்காங்க. அவங்க வந்து நம்ம கடைக்கு போகிறோன்றதுக்காக டான்ஸ் ஆடுறாங்க. பட் நம்ம கடைக்கு போகல சுஜன், ஸ்கூலுக்கு போக போகிறோம். ஸ்கூலுக்கு தான். அங்கே போயிட்டு நம்ம ஃபீஸ்லாம் கட்டிட்டு இவங்களுக்கு யூனிஃபார்ம், அந்த ட்ரெஸ்ஸு, அந்த புக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு நம்ம வந்து வீட்டுக்கு வர போகிறோம். அதுக்கு தான் அவர் வந்து பேண்ட் ஷர்ட்லாம் போட்டு நீட்டாக கிளம்பியிருக்காரு. இப்போ அங்கே போனால் மிஸ்ஸுங்கெல்லாம் பார்ப்பாங்க அப்படின்ட்டு. எல்கேஜி வந்து ரொம்பவே நல்லா போச்சு லட்சுமாக்கு. யூகேஜியும் சூப்பராக போச்சு. ஃபஸ்ட்டு நாள் வரும்போது கொஞ்சம் டல் அடித்தாங்க, என்னன்னு தெரியல, சரியாக வந்து அந்தளவுக்கு இது இல்லை. இப்போ வந்து நம்ம சுஜன் எல்கேஜிலேருந்து யூகேஜி போக போகிறாரு. ஆக்சுவலாக வந்து யூகேஜி மிஸ் தான். ஆனால் ஒன்றா கம்பல் பொட்டுலாம் போட்டு நம்மளை சேஜி ஆக்கிடுவாங்க அவரை. இப்போ வந்து அவங்க கிளாஸ்க்கே போகும்போது அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, செயின்லாம் போட்டு விட்ருவாங்க போல் அந்த இங்கு பென்லேயே. சரி, அதனால அவர் ஜாலியாக இருக்கார். இப்போ அதை தான் சொன்னார் அவர், நான் யூகேஜி போயிட்டா நான் இப்படி தான் ஆகிடுவேன் போல் அப்படின்ட்டு. சரி ஓகே, நம்ம வந்து இப்போ ஸ்கூலுக்கு போகலாம். அங்கே என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்த்துட்டு அப்படியே குழந்தைங்களுக்கு தேவையான திங்ஸும் நம்ம வாங்க கடைக்கு போக போகிறோம். வாங்க போயிட்டு என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்க்கலாம். போகலாமா?
பாய்.
போகலாமா? வாங்க போகலாம். ஆ, எதுவுமே எடுத்துக்காதீங்க, பை எடுத்துக்காதீங்க, பேக் எடுத்துக்காதீங்க, போயிடுங்க முன்னாடி. சுஜன், லட்சு, ஒரு முக்கியமான கொஸ்டின். இது என்ன இடம்?
ஸ்கூலோட ஸ்கூலோட
ஆ, ஸ்கூல் இடம்னு தெரியுது, நீங்கள் படிக்கிற இடம். ஓகேவா? இப்போ என்ன பண்ண போகிறோம்?
ஃபீஸ் கட்ட போகிறோம்.
ம், வேலைக்கு போய்
கஷ்டப்பட்டு சம்பாதிச்சார்.
ம், வெரி குட். கஷ்டப்பட்டு சம்பாதிக்கும் போது அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்?
நல்லா படிக்கணும்.
வெரி குட், நல்லா படிக்கணும். பாத்தியா அக்கா பத்தியா பதில் சொல்கிறா, அந்த மாதிரி நீ சொல்ல ஆரம்பிக்கணும் அடுத்த வருஷத்துலேருந்து. ஓகேவா? போகலாமா?
ம்.
இப்போ வந்து நம்ம ஸ்கூல் கிட்டே வந்தாச்சு. நம்ம போய் இவங்களுக்கு ஃபீஸ் கட்டிட்டு புக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துடலாமா? வாங்க போகலாம். இவங்களை ஏன் கூட்டிகிட்டு போகிறோன்னா அப்போ தான் இவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். அம்மா நம்மளுக்கு ஃபீஸ் கட்ட போகிறாங்க, புக்கு வாங்க போகிறாங்க, நம்ம அடுத்த வாரத்துலேருந்து ஸ்கூலுக்கு வரணுன்றது ரெடி ஆகிடுவாங்க. நம்மளுக்கும் ஒரு ரெடியாக இருக்கும். இப்போ வந்து ஒரு வழியாக ஃபீஸ் கட்டுது பாருங்க. ரெண்டு பேருக்கு புக்கு நோட்டை வாங்கிட்டு மூட்டை தூக்குற மாதிரி நான் தூக்கிட்டு வந்தேன்.
செகண்ட் ஸ்டாண்டர்ட்னா செகண்ட், யூகேஜி
ஆமாம், இவங்க ரெண்டு பேருக்கும் வாங்கிட்டோம். இதில் என்ன ஒரு சின்ன வருத்தம், சுஜன் எல்கேஜி இல்லாமல் யூகேஜி போகிறாராம். அவங்க மிஸ்ஸை பார்த்தோன்னா ஒரே சிரிப்பு. இவருக்கு எப்பவுமே ஒரு கிளாஸ் மேலே இருக்கிறவங்கள தான் பார்த்தா பிடிக்கும் அவருக்கு. யூகேஜி மிஸ்ஸை பார்த்துட்டோன்னா சிரிச்சு தள்ளிட்டாரு. அவங்களுக்கு வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் போக போகிறாங்க. அவங்க மிஸ்ஸு ரொம்ப வருத்தப்படுறாங்க, விட்டுட்டு போறியான்னு வேறு கேட்குறாங்க. வேறு என்ன பண்ணுறது, அடுத்தடுத்த இதுவை தாண்டி போகிறது தான் நம்ம வழக்கமாச்சே. அவ்வளோதான். ரெண்டு பேருக்கு புக் வாங்கிட்டோமா, வீட்டுக்கு போயிட்டு இதுக்கெல்லாம் ப்ரௌன் ஷீட்டு, இது வந்து பத்துமான்னு தெரியல, எக்ஸ்ட்ரா வந்து நம்ம வாங்கி ப்ரௌன் ஷீட்லாம் போட்டு லேபிள் வந்து அது மட்டும் தான் ஒன்று வரலன்னு சொல்லியிருக்காங்க. அதை மட்டும் நம்ம வாங்கி ஓட்டிட்டு யூனிஃபார்ம்லாம் எடுத்து அயன்லாம் பண்ணி ரெடியாக பேக் பண்ணி வச்சுக்கணும். என்றைக்கு ஸ்கூல் ஆரம்பிக்குதோ அன்றைக்கி ரெண்டு பேரையும் கட கட கடன்னு கிளப்பி துரத்தி விட்டுடணும். அதுக்காக தான் வெயிட் பண்ணுறோம். ஓகே போலாமா? இப்போ என்ன வாங்கணும்? என்ன வாங்கணும்? மிஸ்ஸு தான் சொன்னாங்களே. என்ன வாங்கணும்னா பின்னாடி குல்ஃபி ஐஸ் இருக்கான், அதை கை காட்டுறான். அதாவது மிஸ் என்ன சொன்னாங்க, யூகேஜியில் பேக் வாங்காத சுஜன், எல்கேஜி பேக்கே வச்சுக்கோ, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகும்போது வாங்கிக்கோன்னாங்க. அதெல்லாம் முடியாது, புது பேக் வாங்கி ஆகணும், அக்காவுக்கு வாங்கினா எனக்கு வாங்கி ஆகணும்னு அவர் சொல்லிட்டாரு. அந்த அம்மா வந்து எனக்கு பழைய பேக்லாம் இல்லை புது பேக்குன்னு அந்த அம்மா சொல்லிட்டாங்க. சரி ஓகே, இருந்தாலும் நம்ம வாங்கி தரது பெருசு இல்லை, அதில் இருக்க கஷ்டத்தை நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லணும், நான் சொல்ல போகிறோம். அப்படியே போய் கடைக்கு போய் என்னென்ன வேணும்னு வாங்கிடலாமா? வாங்க போகலாம். இப்போ எங்கே போக போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பசங்களுக்கு பேகு, லஞ்ச் பேகு, ஸ்நாக்ஸ் டப்பா இது எதுவுமே இல்லை. அது எல்லாமே வந்து புதுசாக வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரி அவங்களே கூப்பிட்டு போய் அவங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கு, என்ன பாக்ஸ் பிடிச்சிருக்குன்னு கூப்பிட்டு போய் வாங்கி கொடுக்கலான்னு சொல்லிட்டு நான் வேணாம் தான் சொன்னேன். இதெல்லாம் வந்து என்னோட இதுவே கிடையாது, எல்லாம் அவங்க அப்பாவோட செல்லம் தான் கொடுக்குறதெல்லாம். ஓகே இப்போ நம்ம போகலாமா?
குழந்தைங்க சந்தோஷமா படிக்கணும்.
அப்புறம் நம்ம கஷ்டப்படக்கூடாதுல்ல, அதுக்கு தான் சொல்கிறது. இப்போ ஜாலியாக வாங்கி கொடுத்துடலாம்.
இப்போ நல்லா புதுசாக வாங்கி கொடுத்தா படிப்பு தானே பண்ணலாம்.
ம் படிப்பாங்க படிப்பாங்க.
படிச்சு சூப்பராக படிப்பாங்க. நீங்கள்
ஸ்நாக்ஸ் டப்பா எப்படியும் ரெண்டு நாளில் காணாது போக போகுது, அதுக்கு எதுக்கு புதுசு வாங்கணும்? அதை சொன்னால் இந்த உலகம் நம்மளே ஏற்றுக்காது. அவங்க சாப்பிட்ற ரெண்டு பிஸ்கெட்டு ரெண்டு சாக்லேட்டுக்கு, சாரி சாக்லேட்லாம் போட்டது கிடையாது, இந்த அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த மூக்கல்ல அந்த மாதிரி எதாவது தான் போட்டு அனுப்புவோம். அதுக்கு இவர் புதுசாக ஒரு டப்பா வேறு வாங்குறாரு. அதில் வேறு அந்த டப்பா வேறு அந்த அம்மாவுக்கு பிங்க் கலரில் இருக்கணும், இவருக்கு ப்ளூ கலரில் இருக்கணும். பெரிய இவங்க இவங்க கலர் பார்த்து தான் எடுப்பாங்க. சார் சிரிப்பு வேறு வருது. சரி வாங்க போய் அங்கே என்ன அலப்பறை பண்ணுறாங்க அந்த கடையில். இவங்களை வச்சு எப்படி தான் வாங்க போகணுமோ தெரில, ஒரே கஷ்டமாப்பா. பார்த்தீங்களா என்னென்ன பண்ணுறான்ட்டு. என்ன வாங்க போகிறேன் இப்போ?
பிங்க ஆட்டு போட்டுக்கலாம் அந்த டைமுக்கு.
டேய் ஸ்நாக்ஸ் டப்பா வாங்க போகிறேன்னா பிங்க் கலர் ஆட்டு போட்டிருக்கோம்ல, அந்த டேரி மில்கா யாரா சொல்லி கொடுத்தது உனக்கு? பா யாருப்பா உனக்கு அந்த சாக்லேட் சொல்லி கொடுத்தது?
வேணும் சாப்பிட்டதே கிடையாது.
சாப்பிட்டதே கிடையாது.
பொய் பொய் பொய்.
ஆஹா, சுஜா மட்டும் தான் சாப்பிட்டேன்.
பர்த்டேக்கெலாம் அந்த டேரி மில்க் வாங்கி கொடுத்துக்குறோம், பொய் சொல்கிறான்.
ஆஹா இல்லப்பா. இல்ல, ஆஹா, சுஜன் பக் பக் அப்படின்னு சொன்னானே, அதுக்காக அவங்க சாப்பிட்டாங்களா?
இல்லைப்பா. சரி வாங்க, ஏதோ செலவு வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆ கரெக்டு, லட்சம் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டா பார்த்தீங்களா?
நான் மட்டும்தான் இது சாப்பிட்டேன்.
ஆ லவ்வர்ஸ் டே அன்னைக்கு இவர் எனக்கு கொடுத்த சாக்லேட்டு பேர் தான். ஆனால் பட் அந்த ஆர்ட் ஆர்ட்லேருந்து அந்த சாக்லேட் கவர் வரைக்கும் எல்லாம் இவன் தான் சாப்பிட்டான். இவன் தான் இவன் தான் சாப்பிட்டான்.
ஆனா எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் இது கொடுத்துட்டீங்க, சுஜன் மட்டும்
சரி ஓகே ப்ளீஸ் சொல்லிட்டாரு பாவம் குழந்தை. சரி ஓகேப்பா வாங்கி தரேன் பாப்பா. பா பா
என்ன சாக்லேட் வா, சாக்லேட் மட்டும் சொல்லிட்டு வா, எப்படி இருக்கும்?
ஆ சாக்லேட்
போட்டு
ஆர்ட் சாக்லேட் என்னது அது? சரி ஓகே, நீ என்ன பண்ணுற இப்போ என்னை பார்த்து சிரிக்காமல் இருந்தா உனக்கு சாக்லேட் வாங்கி கொடுத்துறேன்.
பா, சிரிக்காம இருப்பா.
சிரிக்காமல் இருக்கணும்.
வா
நான் அம்மா சுஜன் பதிலா நானு சுஜன் பதிலா அம்மா நான் சுஜன் பதிலா நானு
இரு இரு LACHU இரு LACHU. அவன் சிரிக்காம இருக்கான போறான். பா சிரிக்காதப்பா.
ஏன் சிரிக்கிற? ஏன் சிரிக்கிற? ஏன் சிரிக்காமல் இருக்கணும்?
அம்மா சுஜன் பதிலா சுஜன் பதிலா நானு.
சரி லட்சு, இப்போ லட்சு இப்போ லட்சு லட்சு.
ம் லட்சு நீ சிரிச்சிருந்தா லட்சம் இருக்கிற நார்மலாகவே.
சரி சுஜன் கிளாஸ் சான்ஸ். ஆ சிரிக்காம இருப்பா.
முடியல வராது.
சரி ஓகே ஓகே.
சரி ஓகே வாங்க போகலாம்.
அம்மா எனக்கு அம்மா
சிரிக்காம தான் இருக்கணும்னு சொன்னேன், முறைக்கணும்னு சொல்ல. ஏன் முறைக்கிற? போ.
லாஸ்ட் சுஜன் இரு இரு
ஐயோ என்ன குனிஞ்சிக்கிற?
லாஸ்ட் சுஜன்.
கண்ணு இங்கே போயிடும் பொழுது. நிமிரு, அப்பதான் தெரியும். சரி ஓகே வாங்க கடைக்கு போகலாம். குழந்தைங்கள அதெல்லாம் பண்ண முடியாது நம்மள. குசும்பு தானே இதெல்லாம். ஐயோ நல்லா தெரியுதே, இருபது பல்லும் தெரியுது. இருபது பல்லு தான் இருக்குது உனக்கு. மேலே பத்து கீழே பத்து. இப்போ எங்கே போக போகிறோன்னா பசங்களுக்கு ஃபஸ்ட்டு பேக் வாங்கிடலாம். பேக் பார்த்துட்டதுக்கப்புறமா மற்றதெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். லட்சு வா, எதுக்காக வந்தோமோ அதை விட்டுட்டு மற்ற எல்லாத்தையும் பார்ப்பாங்க.
கௌதம் கேளு பேக் எங்க எல்லாத்தையும் பார்த்துங்கிறாங்கல்ல.
கௌதம் எந்த பக்கம்?
பேக்லாம் அந்த பக்கம்க்கா எல்லாமே அந்த சைடு வளையல் கம்மல்லாம் இருக்குது பார்த்தீங்களா?
ஏன் அந்த பக்கம் போட்டீங்க?
எல்லாமே அப்படி எடுத்து மேடம் பார்க்கணும்.
என்ன மாத்திரை போட்டுன்னா பண்ண போகிற?
ரப்பர் ரப்பர்மா
வா போகலாம். ஏ வாமா போகலாம்.
பேக் எடுத்துலாம் போடா.
ஃபஸ்ட்டு பேகு
பேக் எடுத்துலாம் போ.
வா சீக்கிரம். இதை வந்து பாரு, இது ஐயா நல்லா இருக்கு. என்னது இது? அதாவது எதெல்லாம் உழைக்குன்றதெல்லாம் தெரியாது. கலர் கலராக எது இருக்குது, ஜிகினா போட்டு எது இருக்குது, கிளிட்டர் போட்டு எது இருக்குது, அதுதான் எடுப்பாங்க இல்லைப்பா. அதுவும் ஒரு டேஸ்ட்டு ஒத்துமை. ஒரே பேக் தான் ரெண்டு பேரும் எடுத்து வச்சிருக்கிறது. காட்டுங்க, ரெண்டு பேரும் காட்டுங்க. ஒரே மாதிரி.
விளையாட்டுனுக்குறாங்க.
இந்த பேக்கை எடுத்துக்க போகிறீங்க லஞ்ச் பேகு?
ம் லஞ்ச் பேக் இல்ல, இது பேக்
ம் ஆ சுஜன் ஒன்றா பிரிச்சு பிரிச்சு போட்டு இது எனக்கு பிடிக்கலன்னுவான் அப்புறமா. சரி வாங்க பேக்கை பார்க்கலாம் ஃபஸ்ட்டு வாங்க.
உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
இதான் பிடிச்சிருக்கா? அது லஞ்ச் பேக்கு, ஸ்கூல் பேக் பார்க்க சொல்கிறேன் நான்.
லஞ்ச் பேக் அம்மா
சரி எடுத்து, அதான் ஃபஸ்ட்டு பேகு வந்து நல்ல பேக்காக பார்த்துட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம் வாங்க.
அக்கா லஞ்ச் பேக் வாங்க.
இந்த வருஷம் மட்டும் தான் பேக், அடுத்த வருஷம் பேக் கிடையாது. அதையே வச்சு தான் ஓட்டணும். ஒவ்வொரு தடவையும் அதான் சொல்கிறேன், ஆனால் பண்ண மாட்றாங்க.
அப்பா கிஃப்ட் அப்ப அப்பா லஞ்ச் பேக் வேணும்.
கேப் தானே வா லட்சு, நீ வாடா. லட்சு எது சொன்னாலும் கேட்பா. பார்த்தியா அங்கே பாரு லட்சு பாரு, இல்லைங்க பாரு, செம்ம கிஃப்டாக இருக்காங்க. அழகு லட்சு நீ.
அம்மா அம்மா பேக் கிட்டியதோ ஒரே ஒரே
அவன் கிடக்குறான். தயவு செய்து பிங்க்லாம் வேணாம் லட்சு. போன வாட்டி பிங்க் வாங்கிட்டு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
அப்பா இது வாங்கிட்டா இந்த பேக். ஆமா, நான் அப்ப பிங்க் தான் பார்த்திருக்கேன்.
பிங்க்லாம் ஆஹா, நான் பிங்க் எடுக்க மாட்டேன், எடுக்க மாட்டேன். நீ பிங்க்னா நீ எடுத்துக்கோ, நீயே போய் தனியாக பில் போட்டுக்கோ. போன வாட்டி பிங்க் எடுத்துகிட்டு ஒரு நாளைக்கு ஒரு முறை டெய்லி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் துவைக்க வேண்டியதாக இருந்தது. அவ்வளோ அழுக்காக இருந்தது அதில். எதுக்கு அந்த மாதிரி பேக் எடுக்கிறது? நல்லா கலர் தாங்குற மாதிரி பேக் எடுத்துக்கலாம்.
அழுக்கு தாங்க
ஆ அழுக்கு தாங்குற மாதிரி, சாரி, அழுக்கு தாங்குற மாதிரி பேக் எடுத்துக்கலாம். இது நல்லா இருக்கா? லட்சுக்கு நல்லா இருக்கும்.
லட்சு பிடிச்ச கலர் லட்சு கலர்
இருங்க, இது எவ்வளோன்னு பார்த்துட்றேன் ஃபஸ்ட்டு. ரொம்ப அதிகமாக இருக்குது ரேட்டு. ஆக்சுவலாக அதில் ரேட்டு அந்த கார்டு போடல.
போட்டிருப்பாங்க லாஸ்ட்ல டேக்
இல்லைங்க, அதோ டேக் அறுத்துட்டுக்குது. இது நல்லா இருக்குல்ல?
போட்டு நல்லா இருக்கு.
எடுத்து வச்சுக்கிட்டுமா? பார்த்துக்கலாம், இல்லைன்னா வேறு ஏதாவது பார்க்கலாம். லட்சுக்கு இது பத்தாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய நோட்டு இந்த வாட்டி லட்சுக்கு, அதனால இது பத்தாது. நம்ம சுஜனுக்கு அதே மாதிரி இருந்தால் எடுத்துக்கலாம். தௌசண்ட் த்ரீ நைன்ட்டி அவ்வளோ கொடுத்து வாங்குற அளவுக்கு பேக் வேணாம். அதுவும் இல்லாமல் இது டெய்லி நான் துவைக்கணும், நான் தான் வாங்கணும்.
காட்டு
இதுக்கு தான் நான் இவங்களை கூப்பிட்டு வர வேணாம், நம்மளே ஒன்று செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலான்னு. அவங்க அப்பா கேட்கல. கொஞ்ச நேரத்தில் வீடியோ கட் பண்ணிட்டு அவங்கள பிடிக்கலன்னா அப்புறம் இருக்குது, நான் பாட்டு கிளம்பி போயிடுவேன். எல்லாத்துலேயும் பவுச்சு பவுச்சு. நீ சுஜனுக்கு நல்லா இருக்கா?
குடுக்குறாங்களா?
பார்த்துட்ருக்கேன். எந்த மாதிரி பேக் வேணும்?
மழையில நனையிற மாதிரி.
மழையில் நனையாத மாதிரி. ஆனால் அவர் வாயில் வர்றது மழையில் நனையிற மாதிரி. மழையில் நனையவே கூடாதான், அந்த மாதிரி பேக் வேணுமா? நான் எங்கே போய் தேடுவேன் பேக்கை?
லட்சு செட்டாச்சா?
லட்சுக்கு செட்டு சூப்பராக செட் ஆயிடுச்சு. அதை தொங்குறாங்க பாருங்க.
இது இது கவி பாரு.
ஆஹா, அவன் வாங்கவே எடுக்கவே மாட்டான். அதோட இது நல்லா தானே இருக்குது லட்சு?
பவுச்சு.
இது நல்லா தானே இருக்குது சுஜன்?
எனக்கு அக்கா வேணும். சுஜான் போய்.
ஏய் அக்காது அக்காது பெரிய பேக்குப்பா,
அம்மா இது பெரிய பேக் தானே?
இது சின்னது.
இது இது பெரிய பேக் தானே?
ரெண்டும் ஒரு சின்னது லட்சு, உனக்கு அது பத்தாது.
அம்மா அது எடுவாங்க.
இப்போ எதுக்கு லஞ்சு பேக்? லஞ்ச் பேக் ரெண்டு பேருக்குமே வந்து பேக் செட் ஆயிடுச்சு. சுஜனுக்கு வந்து காரு, ஏரோப்ளேன் அந்த மாதிரி பஸ்ஸு மாதிரி இருக்குது. இவங்களுக்கு வந்து ஃப்ளவர் ஃப்ளவர்னு கிடப்பாங்க, அதனால ஃப்ளவர் இருக்கா மாதிரி. ஓகே, ரெண்டு பேருக்குமே வந்து ப்ளூ கலர்லேயே செட் ஆயிடுச்சு. சூப்பராக உங்களுக்கு ஹாப்பி. இப்போ வந்து லஞ்ச் பேக் பார்க்கலாமா? லஞ்ச் பேக் பார்க்கலாமா?
நான் பார்த்தா.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா அந்த பேகு?
ம்
இந்த பேக் என்ன பேகு?
மழை நான்
மழையில் நனையாத பேக்கா? ஓ சரி, ஓகே, கொடுங்க கொடுங்க. பேக்கும் செலக்ட் பண்ணிட்டாங்க ஒரு வழியாக ரெண்டு பேரும். பார்த்தீங்களா, ஒரே மாதிரி தான் வேணும்னு அடம் பிடிக்கிறாங்க.
Lunch bag கம்மி.
காட்டு, அங்கே காட்டு, இப்படி திருப்பி காட்டு. லட்சுக்கு வந்து லேடிஸ் கேர்ள்ஸ் இது. சுஜனி காட்டு. சுஜனுக்கு வந்து பாய்ஸ் அதே மாதிரி.
அதே மாதிரி தான்.
ஓகே, அடுத்து நம்ம ஒன்று ஒன்றா போய் வேறு என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க போகலாம். இப்போ வந்து இதெல்லாம் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லட்சுமா ஸ்கூலுக்கு போகும்போது ரெண்டு ரிப்பன் கட்டி ரெண்டு குடும்பி போட்டு போவாங்களா, அப்போ வந்து அவங்களுக்கு தலையில் குத்துறதுக்காக கிளிப்புங்க குட்டி குட்டியாக. இது வந்து பிங்க், அவங்களுக்கு பிடிச்ச பிங்க்கு. இது வந்து எனக்கு பிடிச்சிருக்குன்னு ஃப்ளவராக வாங்கினேன். அடுத்து வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது, இது பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது, டெடி பேர். நெக்ஸ்ட் எல்லோ, அடுத்து வந்து பிங்க்கு, அதுக்கடுத்து ஒரு பிளாக் அண்ட் எல்லோ.
என்னதுங்க இது?
இதுக்கு தான் நான் காட்டக்கூடாதுன்னு நினச்சேங்க. இது வந்து குட்டி குட்டியாக அழகாக இருந்ததுன்ட்டு. அவ்வளோதாங்க.
என்னதுங்க இது? அவ்வளோதான் நிறைய இருக்குது உள்ள.
இருங்க, இன்னும் தேடிட்டு இருக்கேன். அது ஏதோ மேட்சுங்க,
கவி போலாம் வாங்க. இல்லை இல்லை பரவாயில்ல கவி, போலாம் கவி.
நல்லா நல்லதாக கிடைக்கல. இருங்க, குழந்தை போகும்போது அழகாக போச்சுன்னா நல்லா இருக்கும்ல. இங்கே வாங்க, நீங்களும் செலக்ட் பண்ணுங்க உங்களுக்கு பொண்ணுக்கு பிடிச்சதுலாம்.
நான் பில் கவுண்டர் வெயிட் பண்ணுறேங்க.
ஏங்க இது வந்து மட்டும் நல்லா இருக்கான்னு மட்டும் பார்த்துட்டு போயிடுங்க.
போதும் போலாம்.
இதனால தான் இவர்கிட்ட காட்டவே கூடாது. காட்டினாலே இப்படி தான் போகலான்ருவாரு. இப்போ வந்து ஜாமெட்ரி பாக்ஸ் வாங்க போகிறோம். அதுலேயும் அவங்க வந்து செலக்ட் பண்ணுவாங்க, சேமாக இருக்கணும்னுவாங்க, பிடிச்ச கலராக இருக்கணும்னுவாங்க. இதெல்லாம் நம்ம சமாளித்து அவங்களையும் கன்வின்ஸ் பண்ணி நம்மளுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுக்க போகிறோம். லட்சு இங்கே வா.
சுஜனை கூப்பிடு.
சுஜன் பாக்ஸ் பாக்ஸ் பார்க்கலாம் வா.
Sujan geometry box.
Geometry box பார்க்கலாம் வா. இப்படி ஓடி வராங்க பார்த்தீங்கன்னா என்ன ஆர்வம் சொல்லுங்கள். நம்மளை வந்து கொஞ்சம் டென்ஷன் பண்ணோம். வா வா வா, போலாம் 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 போலாம். எங்கே இருக்குது பாருங்கள் ஜாமெட்ரி பாக்ஸ் எங்கே இருக்குது?
ஆ
ஆ இது ஓகேவா? ப்ளைனாக இருக்குது, எதுவுமே வேணாம், பத்திரமா வச்சுக்கலாம். இந்த பஞ்சை தூக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. இது யூஸ் ஆகும், உடையாது, கிளியாது, மழையிலையும் நனையாது. லட்சத்து வாங்கிக்கலாமா? சூப்பர்ல. என்ன கவனிக்க மாட்டேங்குது லட்ச. நம்ம வந்து பவுச் வந்து அவங்க நிறைய பார்ப்பாங்க. ஏன்னா வந்து அதில் பொம்மை இருக்கணும், டிசைன் இருக்கணும்ட்டு. நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அதெல்லாம் இல்லாமல் ப்ளைனாக வாங்கணும். ஏன்னா அதில் வந்து கவனம் போச்சுன்னா படிப்பில் கவனம் கவனம் வந்து இருக்காது. அதனால் வந்து நம்ம கவனம் சிதறாமல் வாங்கணும். என்ன வாங்க, அதுக்கு தான் இந்த கண்ணாடி பவுச்சை காமிச்சா மதிக்கவே மாட்றாங்க. நாங்கள் படிக்கும்போது அதெல்லாம் அது கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். உங்களுக்குங்க
அது கிடையாது கிடையாது.
கிடையாது, எங்களுக்கு பவுச்செல்லாம் கிடையாது. அப்படியே பேக்குள்ள ரெண்டு பேனாவை தூக்கி போட்டு போனோமான்னு இருக்கும். இவங்க தான் இது காணும் அது காணும்.
Hey Korean boys, Sujan Korean boys இதோ.
ஆமா. நான்
ஆ சரி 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 சரி.
சார்
தம்பிக்காக வந்து நம்ம லட்சுமா சூப்பராக செலக்ட் பண்ணி கொடுத்துட்டாங்க ஸ்பைடர் மேன். சுஜன் இதோட எதுவுமே கேட்க மாட்டான்.
சரி ஸ்பைடர் மேன் பண்ணுறா.
ஸ்பைடர் மேன் கை விடுப்பா. டேய் ரொம்ப வளைச்சி கொடுக்குற. ஏய் வாவ் சூப்பர். ஏய் பிங்க்கு ம் எது வேணும்?
தெரியாது மாத்திரம்
ரெண்டும் ஒன்று தானா? அந்த பிடிஎஸ் காட்டு ஜெகன்.
சுஜன்
இது நல்லா இருக்கா? இது நல்லா இருக்கா? ப்ளூ நல்லா இருக்குதானே? ஏய் உன் பேக்கு மேட்சாக இருக்கும் ப்ளூ.
ஆனா இதே மாதிரி இருக்காது.
போய் வச்சு பாரு, போ வச்சு எது பாரு எடுத்துக்கோ.
ஆ
அது இதே மாதிரி இருக்காது.
அதே மாதிரி சுடுறது கிடுறதெல்லாம் வச்சுட்டு வாங்க போகலாம்.
படிக்கிற வழி பார்க்கலாம் வாங்க.
இனிமேல் படிக்கிற வேலை தான் இனிமேல் உங்களுக்கு. வாங்க போகலாம், வாங்க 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 போகலாமா?
வேணுமா?
ஐயோ தெரியாதனமா பொம்மை பக்கம் வந்துட்டோம். கண்ணு மூடிட்டுன்னு போயிடலாம். வந்துட்டு போகலாம். கண்ணா முச்சி ரே ரே கண்டுபிடிக்காரு குஞ்சினே போயிடு. அதெல்லாம் குனியாது. கண்டு அவனுங்களுக்கு பார்க்குதோ இல்லை எனக்கு பார்த்துனே வருது. நல்லா இருக்குல்ல?
இப்படிதான் நல்லா இருக்குல்ல சொல்லி சொல்லி ஒன்று வாங்க நீங்க பொன்னாட்டி.
எனக்கு வந்து இந்த மாதிரி இந்த நாய்க்குட்டி பொம்மை பூனைக்குட்டி பொம்மையை விட இந்த மாதிரி குழந்தை பொம்மைலாம் ரொம்ப பிடிக்கும்.
இங்க பாரு, இங்க பாரு. ஏலே ஏ
யார் இவரு? இரு சுஜனுக்கு போட்டு பார்க்கல. சுஜன் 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 போன வாட்டி நான் போட்டு
சார்
நான் போட்டு பார்க்கறேன். நல்லா இருக்குல்ல?
என்ன தெரியுமா? ஏலே ஏலே
தோஸ்துடா. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்க ப்ரௌன் ஷீட் போட்டு அதை கிழிச்சிருவாங்கல்ல, அதுக்கு மேலே இந்த கிளாஸ் ஷீட் போட்டால் கிழியாது. நாங்கள் வந்து இதை எதுக்கு இதை வந்து ஸ்டாப்லெல்லாம் போட மாட்டோம். இந்த மாதிரி டேப் வச்சு ஒட்டிட்டு போகிறோம். அதனால குழந்தைங்க கையும் கிழிக்காமல் இருக்கும். சரி ஓகே, இதை முடிச்சு இப்போ வந்து சுஜனுக்கும் லட்சுக்கும் வாட்டர் பாட்டில் சேம் கலர், அதே தான் ப்ளூ கலர் தான் எடுக்க போகிறோம். இது ஓகே இல்லை லட்சுக்கு?
ம்
பட் இது ஓகே.
பரவாயில்ல, வேற வேணா.
அது இதை வேறு லட்சு வேறு எடுத்துக்கோ. லட்சு பிங்க் எடுத்துக்கிறியா லட்சு?
விலை மதிப்பு அதிகமாக இருக்கும் காரணத்தால்
அதான் அதான் விலை ரொம்ப அதிகமாக இருக்க காரணத்தினால் அதை எடுக்கல.
அம்மா எனக்கு இது, அம்மா எனக்கு இது, எனக்கு
இது எடுத்துக்கலாமா? க்ரீன் எடுத்துக்கலாமா?
கேளு.
எனக்கு இது,
லட்சு பேக்கில் லட்சு இந்த க்ரீன் ஓகேவா உனக்கு? நம்ம ஒன்று சொன்னால் அவ ஒன்று சொல்லுவா.
எனக்கு ப்ளூ, எனக்கு இது,
ப்ளூ தாண்டா எடுத்திருக்கேன்.
ரெண்டு பேரும் ஒரே பாட்டில் எடுத்துருக்கேன்
எனக்கு இது.
இல்லைப்பா உன் பேக் இந்த கலர் தான் மேட்சாக இருக்கும்.
கவி. ரெண்டு பேரும் ரெண்டு பேருக்கும் ஒரே பாட்டில் எடுத்தேனா?
லட்சுக்கு இந்த ப்ளூ ஓகே. ஆனால் பட் இது எடுத்துக்கிட்டா லட்சுக்கு இந்த ப்ளூ எடுத்துக்கிட்டா
கிரிக்கெட் தானே ரொம்ப பிடிக்கும்.
ஆ சரி ஓகே, நல்லா இருக்கு.
சரி ஓகே.
கிரிக்கெட் தானே ரொம்ப பிடிக்கும்.
ஓகே லட்சுக்கு வந்து சின்ன பாட்டில் ஆயிடுச்சு, சுஜனுக்கு பெரிய பாட்டில் ஆயிடுச்சு. பரவாயில்ல, ஓகே ரெண்டு பேருமே ஹாப்பி தான்.
கிரிக்கெட் கிரிக்கெட்
வாங்க நெக்ஸ்ட்டு.
நெக்ஸ்டா
பாக்ஸ், லஞ்ச் பாக்ஸ்.
ஆமாம் லஞ்சு ஸ்நாக்ஸ் டப்பா.
அம்மா thanks Baba.
ஏங்க
ஏங்க வாங்க வந்துட்டு அப்படிலாம் பண்ணக்கூடாது, பிடிங்க.
என்னம்மா பிடிக்கும்னு பாப்போம்.
நான் இப்போ ஸ்நாக்ஸ் டப்பா எடுத்துகிட்டு வரேன்.
எப்பாடியோ
ஏ இருப்பா, இங்கே இங்கே இருங்க. ஸ்நாக்ஸ் டப்பா
என்ன இவங்கன்னா இவங்க என்ன பண்றீங்க பாரு, என்ன பண்றாங்க
மாமா ஸ்நாக்ஸ் கொண்டாமா.
ஸ்நாக்ஸுக்கு இவ்வளோ ஸ்நாக்ஸ் நான் கொடுக்க மாட்டேன், கொஞ்சம் தான் கொடுப்பேன். சின்ன பேஸ் சின்னதாக எடுத்துக்கலாம், ஓகேவா?
அம்மா சுஜன் லஞ்ச் பாக்ஸ் இது எடுத்துட்டாமா.
ஏய் லஞ்செலாம் கிடையாது, லஞ்செலாம் நான் எடுக்கல. சின்னதாக ஸ்நாக்ஸ் டப்பா குட்டியாக இருக்கணும்.
அம்மா லஞ்ச் பாக்ஸ் நான் எடுத்துட்டேன். அக்கா அக்கா இதை ஓப்பன் பண்ணது எப்படி இருக்குன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தெரியும்.
என்ன பாக்குறீங்க இப்போ?
ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ் டப்பா ஸ்நாக்ஸ் டப்பா வந்து ரொம்ப பெருசாக இல்லை, சின்னதாக. அவங்க ஸ்நாக்ஸே சாப்பிட மாட்டாங்க பொதுவாக, இருந்தாலும் அவங்களுக்காக கொஞ்சம் சின்னதாக.
இது பார்த்துன்னு
அவங்களும் ஸ்நாக்ஸ் டப்பா தான் பார்க்குறாங்க.
பெருசா பார்த்துருங்க.
அம்மா சின்னதாக சின்னதாக பார்க்கணும். வரும்போது பொருள் வாங்குற மாதிரி வந்தேன், போகும்போது பொருள் விற்கிற மாதிரி வந்துட்டேன். என்னது இது? ஒரு பேச்சுக்கு நான் நீ கேட்கறத நான் வாங்கி தரேன்னு சொன்னதுக்காக நீ வாங்கி தந்தாதான் வருவேன்ட்டு அடம் பிடிச்சி உட்காந்து அழுது சாதிச்சு வாங்கிட்டாங்க. குழந்தைங்களெல்லாம் இதுக்கு தான் நம்ம வந்து சூப்பர் மார்க்கெட்லாம் கூட்டினே வரக்கூடாது. ஏன்னா அங்கே இருக்கிற எல்லா பொருளை பார்த்தாலும் வாங்கணும் தான் தோணும். அவங்களுக்கு தான் வாங்கணும்னு தோணுதுன்னு பார்த்தா எனக்குமே வாங்கணும்னு தான் தோணுது.
பில்லு போடும்போது எனக்கும் தோணுது.
நீங்கள் பாதி போட்டீங்க, நான் பாதி போட்டேன், சரியா போச்சு. வாங்க போகலாம்.
பாதி போடலங்க, கால்வாசி போடுங்க.
சரி போட்டுனா இல்லையா, அதுதானே முக்கியம்.
சரி வாங்க, ஏதாவது வாங்கி கொடுங்க சாப்பிட.
போட்டேன். பானிபூரி வாங்கி தரேன் வாங்க, சாப்பிட்டே போகலாம். ஆ மீதி இருக்கிற காசுக்கு அதுதான் வரும்.